உங்கள் படைப்பாற்றலை வெளிக்கொணர Dress Bro பயிற்சி புத்தகம் உதவும்.
இப்போ சுடிதார் பேண்ட்டோட இறக்கம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தா நாற்பது இன்ச்சு. நாற்பது, சீட்டி சுற்றளவு ஒரு முப்பத்தி ஆறு இன்ச்சு. இதை எப்படி கணக்கு போடுறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு கோடு ஒன்று போட்டுக்குங்க. இப்போ முப்பத்தி ஆறில் ஆறில் ஒரு பங்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறு இன்ச்சு கிடைக்கும். அதோட ஒரு இன்ச்சு நீங்கள் கூட்டிக்கணும். அப்போ உங்களுக்கு ஏழு இன்ச்சு உங்களுக்கு கிடைக்குது. சரிங்களா? இப்போ நாற்பது இன்ச்சு இறக்கம். நல்லா கவனிங்க, இந்த கணக்கை சொல்லிட்டேன். இப்போ இந்த கணக்கில் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இங்கே இப்போ ஏழு இன்ச்சு நமக்கு கிடைச்சிருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, முப்பத்தி மூணு நமக்கு அளவு வந்திருக்கு. இப்போ நமக்கு இது கரெக்டான அளவு. அடுத்தது நம்ம துணி விட்டு தைக்கிறதுக்கு நமக்கு தேவையான ஒரு ரெண்டு இன்ச்சு துணி தேவை. அது என்னன்னா இந்த இடத்துக்கிட்ட ஒன்றரை இன்ச்சு, மேல் பகுதியில் ஆறு இன்ச்சு. அப்போ ரெண்டு இன்ச்சு நீங்கள் மறுபடியும் துணிக்கோசரம் கூட்டிக்கணும். ஒன்று ரெண்டு, அப்போ முப்பத்தி அஞ்சு இன்ச்சு நமக்கு தேவை. இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு முப்பத்தி அஞ்சு இன்ச்சு வச்சுருங்க. இப்போ இந்த இடத்துல உங்ககிட்ட துணி இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளத்தை நான் போட்டி நான் போட்டுறேன். இப்போ மேலே இங்கே ஒரு அரை இன்ச்சு இருக்குது உள்ளார துணி. அப்போ நல்லா கவனிங்க, இங்கே ஒன்றரை இன்ச்சு, இங்கே அரை இன்ச்சு, மொத்தம் ரெண்டு இன்ச்சு உங்களுக்கு கணக்கு முடிஞ்சிருச்சு. அப்போ முப்பத்தி அஞ்சு இன்ச்சு உங்களுக்கு அளவு இருக்குது. சரிங்களா? இப்போ அடுத்த அளவு நம்ம என்ன கணக்கு போடணும் அப்படின்னா, இந்த இடத்துலேருந்து இங்கே எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறில் ஒரு பங்கு ஆறு இன்ச்சு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு இன்ச்சு கூட்டிக்கங்க. இதை தான் முன்ன சொல்லியிருந்தேன். அது எங்கே அப்படின்னா இந்த இடத்துக்கிட்ட இருந்து இந்த இடத்துக்கிட்ட ஒரு கோடு ஒன்று போடுங்க. அடுத்தது இங்கே சைடு லூஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறை நாலில் ஒரு பங்கு போட்டு ஆறு இன்ச்சு கூட்டுங்க. உங்களுக்கு பதினஞ்சு இன்ச்சு உங்களுக்கு கிடைக்கும். இங்கே எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முப்பத்தி ஆறை பன்னெண்டில் ஒரு பாகம் போட்டு அரை இன்ச்சு கழிச்சிருங்க. ஒவ்வொரு ஃபேண்டுக்கும் ஒவ்வொரு வித்தியாசங்கள் இங்கே இருக்குது. இங்கே எவ்வளோ கிடச்சிதோ அதை அப்படியே இங்கே வச்சுருங்க. இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, இன்னொன்று பாருங்கள், இந்த இடத்துக்கிட்ட இருந்து இந்த முப்பத்தி அஞ்சுலேருந்து சென்டர் கோடு போட்டுக்குங்க. இப்போ நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது இங்கே தான். இந்த தொடப்பகுதிக்கிட்ட நீங்கள் அளவு போட்டுக்கிட்டு இருப்பீங்க, அந்த மாதிரி பண்ண வேண்டாம். இந்த இடத்துக்கிட்ட டேப் வைங்க, இப்படி டேப்பை வச்சுக்குங்க. எவ்வளோ லூஸ் நீங்கள் இங்கே சைடில் நீங்கள் இங்கே வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த லூஸ் உங்களுக்கு இங்கே கிடச்சிரும். இந்த ஸ்கேல் எடுத்துக்குங்க. இந்த இடத்துக்கிட்ட எவ்வளோ லூஸ் வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா முப்பத்தி ஆறு எட்டில் ஒரு பங்கு ரெண்டரை இன்ச்சு நீங்கள் கூட்டினீங்கன்னா ஏழு இன்ச்சு உங்களுக்கு கிடைக்கும். ஏழு இன்ச்சு வச்சு நீங்கள் மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு இந்த ஸ்கேலை இப்படி வைங்க.
இப்போ இந்த இடத்துக்கிட்ட ஒரு அளவு போடுங்க. இந்த ஸ்கேலை இப்படி வச்சு போடுங்க. ஒவ்வொரு ஃபேண்டுக்கும் ஒவ்வொரு வித்தியாசத்தை உங்களுக்கு நான் காட்டிக்கிட்டே வரேன். இப்போ இதை நாம் வெட்டிடலாம். இப்போ அமைப்பு கிடச்சிருச்சுங்களா? இதுக்குன்னு நீங்கள் அளவு போட தேவையில்லை. இந்த இடத்துல உங்களுக்கு லூஸு வேணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஃபேண்டு வெட்டும் போது உங்களுக்கு அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ கட்டிங் மட்டும் போகலாம். நீங்கள் இங்கே லூஸ் அதிகரிக்க அதிகரிக்க உங்களுக்கு இந்த இடமும் அதிகரிச்சுக்கும் தானாகவே. இப்போ நார்மல் ஃபேண்ட்டு நாம் வெட்டியிருக்கோம். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுதுங்களா ஒரு அமைப்பு? ஒரே ஒரு அளவு மட்டும்தான் நம்ம போட்டோம். ஒரே ஒரு அளவு தான் போட்டோம். அந்த அளவுலேயே முடிச்சிட்டோம். இறக்கத்தை மட்டும்தான் நம்ம ஒரு கணக்கு வச்சுருக்கோம். மொத்தம் ரெண்டே அளவு தான் இதில் முடிச்சாச்சு. அடுத்தது பெல்ட் பீஸ். நீங்கள் எத்தனை ஜாயிண்ட் வேணாலும் போட்டுக்குங்க. இப்போ நான் இதில் லைனிங் துணியாக இருக்கிறனால இதில் நான் வெட்டி காட்டுறேன் உங்களுக்கு. இதுவே உங்களுக்கு ஜாயிண்ட் நிறைய வரும். அப்போ என்ன செய்யணுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஏழு இன்ச்சு நமக்கு கிடச்சிது. இப்போ இதுலேயும் அதே மாதிரியே இங்கே பிடிச்சி தைக்க அரை இன்ச்சு, இங்கே மடித்து தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு.
அப்போ பார்த்தீங்கன்னா ஒன்பது இன்ச்சு உங்களுக்கு கிடைக்குது. சரி, இப்போ எனக்கு என்ன கேள்வின்னா, இடுப்புக்கு எவ்வளோ துணி நீங்கள் விடணும் அப்படிங்கிறது தான். முப்பத்தி ஆறு இன்ச்சு உங்களுக்கு வந்திருக்குங்களா? இந்த முப்பத்தி ஆறோட முப்பத்தி ஆறோட பாதி மடிச்சுக்குங்க. மடிச்சுக்கிங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு கிடைக்குது. ஒன்று ரெண்டு மூணு இன்ச்சு கூட்டுங்க. எனக்கு இருபத்தி ஒரு இன்ச்சு இடுப்பு சுற்றளவு எனக்கு துணி வேணும். நீங்கள் எத்தனை ஜாயிண்ட் போட்டுக்கிட்டாலும் சரி, எனக்கு ரெடியாக தச்சு முடித்த ஃபினிஷிங்கு எனக்கு இருபத்தி ஒரு இன்ச்சு இருக்கணும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அதுக்கு தகுந்த போலவே நீங்கள் இங்கே கட் பண்ணிக்கணும். அதாவது இருபத்தி ஒரு இன்ச்சுக்கு நான் இங்கே துணி விட்டுட்டேன், எக்ஸ்ட்ரா ஜாயின் போடுறதுக்கு நான் இங்கே விட்டுட்டேன். இப்போ இந்த இடத்துல ஒரு கோடு போட்டு காட்டிடுறேன், உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்களா? இதே மாதிரியே நம்ம ஒவ்வொரு வீடியோவும் நம்ம இப்படி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணி போடுங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி இன்னும் எளிமைப்படுத்தி உங்களுக்கு கொடுக்க நான் முயற்சி பண்ணுறேன். இல்லை இன்னும் வித்தியாசமாக ஏதாச்சும் வேணும்னு கேட்டிங்கன்னா அது நான் யோசித்து உங்களுக்கு நான் வடிவமைச்சு உங்களுக்கு நான் தர முயற்சி பண்ணுறேன். இப்போ பெல்ட்டுக்கு நமக்கு தேவையான அளவுக்கு இங்கே இது கிடச்சிருக்கு. இதில் நீங்கள் லூஸ் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இங்கே அதிகம் நீங்கள் படுத்த படுத்த உங்களுக்கு தேவையானது இது நார்மலாக அதிக லூஸும் இல்லை அதிக டைட்டும் இல்லை அப்படிங்கிற ஃபேண்ட் மெத்தேடே இது. இந்த மாதிரி கேட்கும் போது இந்த மாதிரி வடிவத்தில் கட் பண்ணுங்க. அடுத்த வடிவம் நாம் மறுபடியும் பார்க்கலாம். நன்றி.